அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. Ragu kethu பெயர்ச்சி நாளை நடைபெற இருக்கின்றது. ஆம், இந்த விஸ்வாச ஆண்டு சித்திரை பதிமூன்று ஏப்ரல் இருபத்தி ஆறு சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகின்றார். இந்த Ragu kethu தெய்வத்தை வழிபடணுமா கூடாதான்னு நிறைய கேள்விகள் இருந்தாலும் இந்த ராகுவும் கேதும் தான் ராஜயோகத்தை தருவதும் தொழில் வாய்ப்பை தருவதும் எதிர்பாராத முன்னேற்றத்தை தரக்கூடிய தெய்வமாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு தெய்வமும் பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபடணும்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டு தெய்வத்திற்கும் ஆதி தெய்வமாக அதி தெய்வமாக இருக்கக்கூடிய முதல் வணக்கத்திற்குரிய முதல்வன் விநாயகர் பகவானை கும்பிடணும். நாளைக்கு நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக மாலை நேரத்துல விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகருக்கு முன்னாடி ஒரு தேங்காயை வச்சு கட்டவரலை இப்படி உள்ள வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணி இந்த இடத்துல அஞ்சு முறை கொட்டி தோப்புக்கரணம் மூன்று முறை போட்டுட்டு அந்த தேங்காயை எடுத்து விநாயகரை நீங்க மூணு முறை வலம் வந்து எரிதேங்காயாக சிதறு தேங்காயாக போட்டு இந்த நாள் ஆகக்கூடிய Ragu kethu பயிற்சியால் ஆகக்கூடிய எல்லா விதமான தடைகளும் எனக்கு சரியாகணும். விநாயகர் பகவானின் மூலமாக இந்த Ragu kethu பயிற்சி எனக்கு ராஜயோகத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரீதமான செல்வத்தையும் தர வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். மறவாமல் அனைவரும் இதை செய்வது நல்லது. மிக முக்கியமாக நீங்கள் பனிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த நாள்ல கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தொழிலில் இருக்கிறவங்க பெண்கள் Ragu kethu பெயர்ச்சியை முன்னிட்டு Ragu kethu சிறப்பு மோதிரத்தையும் நீங்க அணிந்து கொள்ளலாம். இது வெள்ளியால செய்யப்பட்ட Ragu kethu சிறப்பு மோதிரம். இந்த அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்குரிய ராகுக்குரிய கேதுக்குரிய சூட்சமமான ராசிக்கல்லை பதித்து மந்திர உருவேற்றி எனர்ஜைஸ்டு பண்ணி நம்மளோட குபேர பீடத்துல வச்சு உங்களுக்கு அனுப்புறோம். குபேர பீடத்துல இருக்கக்கூடிய ஞான குபேர விநாயகருக்கு பூஜையை செய்து இதை உங்களுக்கு அனுப்புறோம். லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல்ல அணிந்து கொள்ளலாம். பனிரெண்டு ராசிக்காரர்களும் அணிந்து கொள்ளலாம். மிக முக்கியமாக பெண்கள், தொழில் சார்ந்தவர்கள் இதை பயன்படுத்துவது நல்லது. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. வரும் அக்ஷய திருதியை முன்னிட்டு மிக அற்புதமான தெய்வீகமான நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்மளோட கோவை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல பதினாறு லட்சுமிகளும் இணைந்து வரக்கூடிய சோடச லட்சுமி குபேர யாகத்தை ஏற்பாடு பண்ணி அதுல கலந்துக்கிறவங்களுக்கு அச்சய குபேரப்படி குலதெய்வ விஷயத்திற்காகவும் அதோட சேர்ந்து மணி அட்ராக்ஷன் டிவைன் ஆயில் பர்ஃபியூமையும் தர இருக்கின்றோம் சின்ன குபேர எந்திரத்தோட. இந்த நிகழ்வுல உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மே ஒன்று கோவையில என்னை சந்திக்கலாம். நூறு சதவீதம் உங்கள் பண பிரச்சனைக்கு, கடன் பிரச்சனைக்கு, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைக்கும் தீர்வுகள் தருகிறேன் பணவளக்கலையின் மூலமாக. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.